நாங்கள் தேவபூமி உத்தரகாண்ட் போகிறோம்.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். அங்கே ஒரு இடத்துல மண் குவியல் இருந்தது. landslide ஏற்பட்டால் அங்கே வேற என்ன வரும்னு நினைக்கிறீங்க? கல்லும் மண்ணுமா இருக்கும், அதுதான் இருக்கும். அங்கே landslide ஆகியிருக்கு, அதில் பிளாஸ்டிக் landslide ஆகியிருக்கு, அதில் பிஸ்லரி பாட்டிலாக தெரியுது. நாம் எல்லாரும் மலைகளை கெடுக்கிறதுக்காகவே மலைக்கு போகிற மாதிரி தெரியுது. குறிப்பாக கடிச்சு குதறி கொள்ளையடிக்க, அதாவது பலாத்காரம் பண்ணுறதுக்காக tourist போனால் அந்த இடமே குட்டி சுவராக போயிடும். நாம் அழுக்காக இருக்கிறதால தூய்மையை பொறுத்துக்க முடியறதில்ல. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், ஒரு ஆஃபீஸில் எல்லாருமே ஊழல் பேர் வழிங்க, அத்தனை பேருமே கடைஞ்செடுத்த களவாணிங்களா இருக்காங்க. அங்க ஒரே ஒருத்தன் நேர்மையானவனா ஒழுக்கமா இருக்கான். அவனை பத்தி மத்தவங்க கருத்து எப்படி இருக்கும்? இவன் என்ன பெரிய யோக்கியமா, சும்மா ஷோ காட்டுறான். அவங்க எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு என்ன முயற்சி செய்வாங்க. அவனும் எப்படி ஆகணும்?
அவங்க மாதிரியே
அவனும் விழணும், கெட்டு போகணும். மலைகளை பத்தியும் நம்ம கருத்து இப்படிதான் இருக்கு. இங்க ஏதாவது தூய்மையா புனிதமானதா பிரஸ்டினா எப்படி இருக்கலாம்? நம்ம அதை அசிங்கப்படுத்தணும். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ள அசிங்கமா இருக்கும். நம்ம முழுசுமே டஸ்ட்பினாவே மாறிட்டோம். உலகம் பூராவும் இங்க வந்து குப்பையை டம்ப் பண்ணுது. உள்ளுக்குள்ள குப்பையை சுத்தம் செய்யாத வரை இந்தியாவோட மாசுபாடு பிரச்சனை தீராது.